11th standard computer science Tamil medium அலகு 2 தானியங்கு அலுவலக கருவிகள் பாடம் எண் 8 நிகழ்த்துதலில் உள்ள புக் பேக் ஆன்சர் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒரு சில்லிலிருந்து மற்றொரு சில்லுவிற்கு விரைவாக நகர்த்துவதற்கு இதில் எது பயன்படுகிறது? நேவிகேட்டர். ஸ்லைடு ஷோவை காணும் குறுக்கு வழி விசை யாது? F5. தோற்றத்தில் தோற்றமளிக்கும் அனைத்து ஸ்லைடுகளிலும் சிறு பதிப்புகள் கிடைமட்ட வரிசையில் அமைக்கப்பட்டிருக்கும். Slide sorter. இம்ப்ரெஸில் கொடா நிலை பார்வை அடையாளம் காணவும். நார்மல். எந்த பட்டியலில் ஸ்லைடு மாற்ற விருப்பத்தை கொண்டுள்ளது? Slide show 1. இம்ப்ரெஸில் விளக்கக்காட்சியின் நீட்டிப்பை அடையாளம் காணவும். .ODP. 7. விளக்கக்காட்சி கருவிகளில் ஒரு ஸ்லைடின் நுழைவு விளைவு மற்றொரு ஸ்லைடு ஷோவில் மாற்றுகிறது. விளக்கக்காட்சி கருவிகளில் ஒரு ஸ்லைடின் நுழைவு விளைவு மற்றொரு ஸ்லைடு ஷோவில் மாற்றுகிறது. Slide transitions. வன்னியா உலக வெப்பமயம் என்ற விளக்கக்காட்சியை செய்துள்ளார். அவர் வகுப்பில் தலைப்பு பேசும்போது தானாகவே தனது ஸ்லைடு ஷோ முன்னேற்றம் வேண்டும். இம்ப்ரெஸின் எந்த அம்சம் அவள் பயன்படுத்த வேண்டும்? Rehearsing timing. குருவினா 1. ஒரு சில்லு மற்றும் ஸ்லைடு ஷோவுக்கு உள்ள வித்தியாசம் என்ன? சில்லு. சில்லு என்பது நிகழ்த்துதலுக்கான உரை, படங்கள், ஒளிக்காட்சிகள், அசைவு படங்கள், ஒலி வரைபடங்கள், அட்டவணைகள் போன்ற கூறுகளை கொண்டது. ஸ்லைடு ஷோ சில்லுக்காட்சி என்பது ஒரு குறிப்பிட்ட பொருள் பற்றிய செய்திகளை வரைபட சில்லுகளாகவோ ஆவண பக்கங்களாகவோ கொடுக்கும் ஒரு காட்சியாகும். 2. எத்தனை உள்ளமைந்த சில்லு தளவமைப்புகள் இம்ப்ரெஸில் அடங்கியுள்ளன? 12 வகையான உள்ளமைந்த சில்லு தளவமைப்புகள் இம்ப்ரெஸில் அடங்கியுள்ளன. 3. நிகழ்த்துதலை என்னவென்று புரிந்து கொண்டீர்கள்? இதற்கான விடை பக்க எண் 169இல் இருக்குது. பக்க எண் 169இல் செகண்ட் காலத்தில் ஃபர்ஸ்ட் பேரா நிகழ்த்துதல் அதில் ஆரம்பித்து பயன்படுகிற வரையும் குருவினா மூன்றிற்கான விடை. 4. இம்ப்ரெஸில் வார்ப்புரு வரையறு. வார்ப்புரு என்பது புதிய நிகழ்த்துதலை உருவாக்க முன்னரே வடிவமைக்கப்பட்ட நிகழ்த்துதல் வடிவமைப்பாகும். 5. சில்லுவின் அமைப்பால் என்ன புரிந்து கொள்கிறீர்கள்? முதன்மை சன்னலில் உள்ள பணி பலகத்தின் ஒரு பகுதியே சில்லு அமைப்பாகும். இதில் பல தொகுக்கப்பட்ட சில்லு அமைப்புகள் உள்ளன. அதில் ஒன்றை தேர்வு செய்து பயன்படுத்தி மாற்றம் செய்து தனி தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். சிறுவினா 1. இம்ப்ரெஸில் பயனர்களை ஈர்க்கும் வகையில் எத்தனை வகையான காட்சிகள் வழங்கப்படுகின்றன? இதற்கான விடை பக்க எண் 181, 182இல் இருக்குது. 181இல் ஃபர்ஸ்ட் காலத்தில் நோட் வியூ, அது இந்த தேர்ட் பாயிண்ட்டு, அப்புறம் fourth point slide sorter view, அடுத்தது ஃபிஃப்த்து பாயிண்ட்டு ஹேண்ட் வியூ. அதாவது நோட் வியூ அதில் ஆரம்பித்து ஃபிஃப்த்து பாயிண்ட் வழங்க உதவுகிறது, அது வரையும் எழுதிக்கிடுங்க. அப்புறம் பக்க எண் 181இல் normal view first point, second point.
182இல் third point, fourth point, fifth point இதுவரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிறுவினா 2, நிகழ்த்துதல் மென்பொருளை யார் யார் பயன்படுத்துகிறார்கள், ஏன்? விற்பனை பிரதிநிதிகள், வாடிக்கையாளர்கள் தாங்கள் விற்கும் பொருள் பற்றிய நிகழ்த்துதலை கொடுக்க பயன்படுத்துகின்றனர். நிறுவனங்கள் பயிற்சி தருவதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றனர். ஆசிரியர்கள் கற்பித்தல் கருவியாக பயன்படுத்துகின்றனர். மாணவர்கள் தங்களுடைய பாடத்தலைப்புகள் மற்றும் நிகழ்த்துதலை உருவாக்க பயன்படுத்துகின்றனர். பேச்சாளர்கள் தாங்கள் பேசும் பொருள் பற்றிய முக்கிய கருத்துக்களை பெரிய திரையில் காட்ட பயன்படுத்துகின்றனர். சிறுவினா 3, ஸ்லைடு சார்ட்டர் காட்சி மற்றும் அதன் முக்கியத்துவத்தை வரையறுக்கவும். ஸ்லைடு சார்ட்டர் காட்சி எல்லா சில்லுவையும் குறும்பட வடிவத்தில் பார்க்க உதவும் பார்வையாகும். சில்லு காட்சியின் நேரத்தை குறிப்பிடவும் இரண்டு சில்லுகளுக்கிடையே பரிமாற்றத்தை சேர்க்கவும் பயன்படுகிறது. மேலும் இதை பயன்படுத்தி எல்லா வேலைகளையும் சில்லுவின் தொகுப்பிலோ அல்லது தனி சில்லுவிலோ செய்யலாம். ஒரு வரிசையில் தோன்றும் சில்லுவின் எண்ணிக்கையில் மாற்றம் செய்யலாம். 4, நார்மல் வியூ என்றால் என்ன? விளக்குக. இதற்கான விடை பக்க எண் 181, 182இல் இருக்குது. பக்க எண் 181இல் நார்மல் வியூ இருக்குல்ல, அதில் அந்த பாயிண்ட் ஃபுல்லாக, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஃபுல்லாக எழுதிக்கிடுங்க. சிறுவினா 4க்கு பக்கம் 182இல் ஃபர்ஸ்ட் காலத்தில் நார்மல் வியூ போட்டிருக்குல்ல, அதில் ஃபர்ஸ்ட் பேரா ஃபர்ஸ்ட் நார்மல் வியூவில் ஆரம்பித்து வசதி உள்ளது வரையும் இது வரையும் சிறுவினா, இது சிறுவினா 4ற்கான விடை. 5, இம்ப்ரெஸ்ஸில் திறம்பட விளக்கத்தை உருவாக்குவது எப்படி? சில்லு மாற்று விளைவுகளுக்கு உதவுகிறது. சில்லு காட்சியில் ஒரு சில்லுவை காண்பிக்கும் போது தோன்றும் சிறப்பு விளைவுகளை சில்லு மாற்று விளைவுகள் என்கிறோம். நடப்பு சில்லு மறைவதற்கு பின்பும் அடுத்த சில்லு தோன்றுவதற்கு முன்பும் மாற்று விளைவு தோன்றும். சில்லுகளுக்கிடையான மாற்று விளைவுகள் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்கான ஒரு முயற்சியாகும். Thank you. Please subscribe my channel.